பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை தோகை மலையில் சமுதாய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கிராமப்புறங்களில் சிறுவர்கள் கஞ்சா பயன்படுத்துவது தடுக்க காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் பொதுமக்கள் கோரிக்கை. கரூர் மாவட்டம் குளித்தலை அண்ணா திருமண மண்டபத்தில் கரூர் மாவட்ட.
சப்போஸ் அது மாதிரி ஒரு சந்தேகம் இருந்தா நைன்டீன் செவன்டி நைன்டீன் தேர்ட்டி பத்தொம்போது முப்பது பத்தொம்போது முப்பது டோல் ஃப்ரீ நம்பர் தான். அது கூப்பிட்டீங்கன்னா உங்க இது லாட்ஜ் பண்ணிப்பாங்க, கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணிப்பாங்க. உங்க பணமும் இழப்பு இல்லாமல் தடுக்கிறதுக்கும் நடவடிக்கை எடுப்பாங்க. சைபர் கிரைம் ஸ்டேஷன் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கு. நீங்கள் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கலாம். அங்கே வச்சுட்டு நாங்கள் உங்களுக்கு அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் முடக்கிட்டு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சைபர் கிரைம் அனுப்புவோம். Thank you. Meeting வந்து ஒரு அஞ்சு தலைப்பில் விழிப்புணர்வு சம்பந்தமாக பிரச்சாரம் பண்ணுறோம். சிசிடிவி அதிகமாக போடுறது, சைபர் கிரைம், எக்கனாமிக் அஃபென்சஸில் யாரும் பிரச்சனை இருந்ததுனாலும் சொல்லலாம். அந்த மாதிரி அந்த தலைப்புகளில் உங்களுக்கு விழிப்புணர்வு செய்ய பேசுவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த ஒரு நல்ல அரியதொரு வாய்ப்பை சமுதாய இந்த ஒருங்கிணைப்பு லாடர் இன்ஸ்பெக்டர் அவர்களே, என்னுடன் பணியாற்றும் உதவி ஆய்வாளர்கள் அனைவருக்கும் எனக்கு வணக்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குழு கூட்டத்தில் பயனடைய வந்திருக்கும் அனைவருக்கும் அனைவருக்கும் ஏன்னா ஆதாம் ஏவாள் இதுதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச உறவு. அதுக்கு.
சூப்பர் மார்க்கெட்ல அந்த நம்பர்.
வண்டி வந்து பதினெட்டு வயசு நிரம்பியவர்கள் மட்டும்தான் ஓட்டணும். பதினெட்டு வயசு கீழே குறைந்தவர் ஓட்டுனா இருபத்தஞ்சாயிரம் அபராதம். அந்த வண்டியோடைய உரிமையாளர் அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், அவங்க இருபத்தஞ்சாயிரம். அதே அந்த பையன் விபத்து ஏற்படுத்திட்டா அவங்க சிறைக்கு செல்ல வேண்டியது. கொலை வழக்கு யார் மேல போகும்? பதினெட்டு வயசு குறைந்த நபர் வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படுத்தினால் அந்த வாகனத்தை உரிமையாளர் அப்பாவோ அம்மாவோ மாமாவோ.
எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைங்கய்யா. நாங்கள் வந்து பாதுகாப்பு இல்லாதனால எங்களை கடையை வந்து உடச்சு உடச்சு காலி பண்ண சொல்லிட்டாங்கய்யா. கா நைட்டோட நைட்டு வந்து அந்த தொழில் பண்ணுற இடத்த வந்து வியாபாரம் எங்கள் வீட்டுக்காரர்.
சின்ன பசங்க அதிகமாக கஞ்சா குடிக்கிறாங்க. நீங்கள் டிஎஸ்பி ஐயா பார்த்து கொஞ்சம் கஞ்சா விற்பனையை மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கொஞ்சம் பண்ணி கொடுங்க ஐயா. நான் கிராம ஐயர்மலை பகுதியிலேருந்து வரேன். அந்த ஏரியாலையும் முன்ன சின்ன பசங்கள்கிட்ட இல்லாமல் இருந்துச்சு. இப்போ புழக்கம் அதிகமாயிருச்சு. கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க சார்.
ஒரு ஒரு மாசத்து அளவில் எங்கள் ஏரியாவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆடுக்கு மேலே டெய்லியுமே ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, மூணு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, இதே மாதிரி திருட்டு சம்பவம் அதிகமாக ஆகிட்டே இருக்குங்கய்யா. டூ வீலரில் வந்து நைட்டு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு மணத்தட்டையில் வந்து ஒரு வீட்டையே டாப்பா போட்டுட்டு அவங்க வெளியே வர்றதுக்குள்ளே ஆளை விட்டுட்டு ஓடிட்டாங்க. ஆனால் ஒரு சிசிடிவி கேமராலேயே மாட்ட மாட்டேங்கிறாங்க. வாழைக்குள்ள அப்படியே அங்கிட்டு.
சார், பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் அதிகம் வச்சிருக்கீங்க. இப்போ சுங்கைக்காடு, பெரிய பாலம், காவல் நகர் நூலகம், இந்த மாதிரி இப்போ இன்டீரியர்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் சார்பாகவே இந்த சிசிடிவி எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்.
பத்து தொண்ணூத்தெட்டு ஒன் ஒன் டூ நூத்தி பன்னிரெண்டு நூத்தி எண்பத்தி ஒண்ணு. சைபர் கிரைம் குற்றங்களுக்கு பத்தொன்பது முப்பது. இந்த மாதிரி எல்லா நம்பரும் இருக்கு. எல்லா நம்பரும் நீங்க அஹ், கஞ்சா, அஹ், மதுவிலக்கு, மற்றபடி அந்த ஹெட் குவார்டர் வந்து சென்னைக்கு போயிட்டு அந்த தகவல் கொடுத்துட்டு போகிறோம். உடனடியாக வந்து.